வணக்கம் மாணவர்களே. இப்ப உலோகவியல்ல, அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் வால்யூம் உலோகவியல். சோ இதுல கனிமம் தாது வேறுபடுத்துக. இது வந்து ரொம்ப important question, three mark question. ஒரு மூணு பாயிண்ட் எழுதினா போதும். அதாவது முதல் பாயிண்ட் பாருங்க, கனிமம் அப்படின்னா இயற்கையில் கிடைக்கும் ஒரு பொருளானது ஒரு உலோகத்தை அதோட தனித்த நிலையிலோ அல்லது சேர்ம நிலையிலோ கொண்டிருக்கும் பொருளாகும். தாது அப்படின்னா உலோகம் அதுல வந்து அதிக சதவீதத்துல இருக்கும். அதிக சதவீதத்தில் உலோகத்தினை பெற்றுள்ள கனிமங்களிலிருந்து எளிதாகவும் சிக்கனமாகவும் உலோகங்களை பிரித்தெடுக்கப்படும் ஒரு பொருளாகும். ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா கனிமத்துல உலோகம் கம்மியா இருக்கும், தாதுல உலோகம் அதிகமா இருக்கும். கனிமம் பொறுத்த வரைக்கும் அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் இல்லை. அந்த தாதுவை பொறுத்த வரைக்கும் அனைத்து தாதுக்களும் கனிமங்கள் ஆகும். கனிமம் வந்து உதாரணம் சைனா களிமண் அப்படிங்கிறத சொல்லலாம். தாது வந்து பாக்சைட் அப்படிங்கிறத உதாரணமா சொல்லலாம். A L two O three dot N H two அப்படின்றது பாத்தீங்களா, இந்த பாக்சைட்டின் தாதுவை நம்ம எப்படி ரெப்ரசென்ட் பண்ணலாம், குறிப்பிடலாம் அப்படின்னா A L two O three dot N H two O இப்படி குறிப்பிடலாம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, புக் பேக் கொஸ்டின் இது. தூய உலோகங்களை அவைகளின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கும் பல்வேறு படிநிலைகள் யாவை? உலோகத்தை அதோட தாதுகளிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய பல்வேறு படிநிலைகள். ஒண்ணு அடப்பித்தல், இன்னொரு வந்து பிரித்தெடுத்தல், இன்னொரு வந்து தூய்மையாகும். இந்த மூணு பாயிண்ட் தான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, இரும்பை அதன் தாதுவான haematite, F E two O three அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹேமடைட்னு பேரு. ஹேமடைட்ல இருந்து பிரித்தெடுப்பதில் சுண்ணாம்புக்களின் பயன்பாடு யாது? சுண்ணாம்புக்கல் அப்படிங்கிறது கால்சியம் கார்பனேட். அதை ஹீட் பண்ணோம் அப்படின்னா calcium oxide and carbon tie ஆக்சைடா போகும். ஹேமடைட் தாதுல எது இருக்கும் அப்படின்னா கனிம கழிவு வந்து எஸ்ஐ ஓ டூ. அந்த கால்சியம் கார்பனேட்ல இருந்து வந்த கால்சியம் ஆக்சைடு அப்படிங்கிறது இலக்கியா செயல்பட்டு அந்த மாசுவோட சேர்ந்து கசடா மாறிடும். அப்ப சுண்ணாம்புக்கல் அப்படிங்கிறது காரத்தன்மை கொண்ட இலக்கி. சுண்ணாம்புக்கல் சிதைவடைந்து தருகிறது. சுண்ணாம்புக்கல் வந்து காரத்தன்மை கொண்ட இலக்கியான கால்சியம் ஆக்சைடு அப்படிங்கறத கொடுக்குது. இது பப்ளிக்ல கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டினை, இந்த தற்போது நடந்த பப்ளிக்ல கூட கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இரும்பை அதன் தாதுவான எஃப்இ டூ ஓ இருந்து பிரித்தெடுப்பது சுண்ணாம்புக்கல்லின் பயன்பாடு யாது அப்படிங்கிறதுக்கு இலக்கி அப்படிங்கிற வார்த்தை சொன்னாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அடுத்தது எவ்வகை தாதுக்களை அடர்ப்பிக்க நுரை மிதப்பு முறை ஏற்றது? நுரை மிதப்பு முறை அப்படிங்கிறது சல்பைட் தாதுக்களை அடர்ப்பிக்க. அத்தகைய தாதுக்களுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக அப்படின்னா சல்பைடுக்கு கலீனா, பிபிஎஸ், let sulphide அப்படிங்கிறத சொல்லலாம். அப்புறம் ஜிங்க் சல்பைட், ஜிங்க் பிளண்டு அப்படிங்கறத சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கரி மற்றும் கார்பன் மோனாக்சைடு ஆகியன இரண்டினுள் ஜிங்க் ஆக்சைடு ஒடுக்க சிறந்த ஒடுக்கும் கரணி எது? அதாவது ஜிங்க் ஆக்சைடை ஒடுக்க சிறந்த ஒடுக்கும் கரணி அப்படிங்கிறது கார்பன், கரி. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஜிங்க் ஆக்சைடை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில கார்பனோட ஒடுக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலையில ஜிங்க் ஆக்சைடு அப்படிங்கிறது ஜிங்க் ஆக்சைடு உருவாகும் டெல் ஜி not மதிப்பை காட்டிலும் கரியிலிருந்து கார்பன் மோனாக்சைடு உருவாகும் டெல் ஜி not மதிப்பு குறைவாக இருக்கிறது. இதனாலதான் வந்து உங்களுக்கு கரி அப்படிங்கிறத ஒடுக்கும் கரணியா சூஸ் பண்றோம். ஜிங்க் ஆக்சைடை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில கரி வந்து ஒடுக்குது. இந்த வெப்பநிலையில ஜிங்க் ஆக்சைடு அப்படிங்கிறது உருவாகும் டெல் ஜி not மதிப்பை காட்டிலும் கரியிலிருந்து கார்பன் மோனாக்சைடு உருவாகும் டெல் ஜி not மதிப்பு குறைவாக இருக்கிறதால நம்ம கார்பன் அப்படிங்கிறத ஜிங்க் ஆக்சைடுக்கு சிறந்த ஒடுக்கும் கரணியா எடுத்துக்கலாம். அடுத்து நிக்கலை தூய்மையாக்க பயன்படுத்தும் முறையினை விவரி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அது வந்து என்ன முறை அப்படின்னா மாட்டு முறை அப்படிங்கிறது. அந்த நிக்கலை தூய்மையாக்க பயன்படுத்தக்கூடிய முறை அப்படிங்கிறது மாட்டு முறை. அந்த நிக்கல் வந்து மாசுக்களோட இருக்கும். அது கார்பன் மோனாக்சைடுங்கிற கரணிய ரியேஜென்ட்டை முன்னூத்தி ஐம்பத்தி மூணு முன்னூத்தி ஐம்பது கெல்வின்ல நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா, கார்பன் மோனாக்சைடு நிக்கலுக்கு செலுத்துறீங்கன்னா நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படிங்கிற இந்த நாலு வந்து நீங்க உள்ள போட்டுக்கணும். நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பிராக்கெட் பண்ணி இங்க போர் போட்டுங்க. உள்ள போகணும்னு இல்ல, இங்க பிராக்கெட் பண்ணி இங்க போர் போட்டுங்க. நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து இந்த நிக்கல் இதை வந்து பிராக்கெட்டா போட்டுக்கணும். நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படிங்கறது போர் சிக்ஸ்டி கெல்வின் வெப்பநிலையில உங்களுக்கு தூய்மையான நிக்கல் அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டு ஈக்குவேஷன் மட்டும் வந்து டெம்பரேச்சரோட எழுதிங்கன்னா ஃபுல் மார்க் கிடைக்கும். அது நிக்கலை தூய்மையாக தூய்மைப்படுத்தும் முறை அப்படிங்கிறது மாட்டு முறை. Nickel plus four C O gives N I C O four at the temperature of three fifty Kelvin அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஒன்றரை mark. N I C O four four sixty Kelvin N I plus four C O இப்படி சொன்னீங்கன்னா இதுக்கு ஒன்றரை மார்க். அடுத்த கொஸ்டின் பாருங்க, very important five mark question. Zone refining, அதாவது புல தூய்மையாக்கல் முறையினை விவரி. புல தூய்மையாக்கல் அப்படின்னா பின்ன படிகமாக்கல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு மார்க். பின்ன படிகமாக்கல் தத்துவம்.
இதுல உலோகத்தை தண்டு வடிவுல எடுத்துக்கணும். ஒரு முனையில ஒரு வெப்பப்படுத்திய வச்சிடணும். உலோகத்தை தண்டு வடிவத்துல எடுத்து அது ஒரு முனையில எதை வைக்கணும்? வெப்பப்படுத்தி வச்சிடணும். அப்ப அந்த உலோகம் வந்து உருகும். வெப்பப்படுத்திய மறுமுனையை நோக்கி நகர்ந்து நீங்க செல்லு சென்றுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாசுகள் நகர்ந்துகிட்டே போகும். ஆனா தூய உலோகம் அதிகமாக படிகமாகும். அப்ப மாசு ஒரு இடத்தையும் உலோகம் தூய்மையான உலோகம் ஒரு இடத்துலையும் கிடைக்கும். இந்த முறையில ஜெர்மானியம், சிலிக்கன் மற்றும் காலியம் போன்ற குறைக்கடத்திகள் அப்படிங்கிறது செமிகண்டக்டர்ஸ், இதை வந்து தூய்மைப்படுத்தலாம். அடுத்தது